நாளை நவம்பர் 4லிருந்து நடக்க போகிற சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தும் பணியில் பிஎல்ஓ எல்லார் வீட்டுக்கும் வருவாங்களான்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்டுக்கும் வரப்போகிறது கிடையாது. பிஎல்ஓ யார் யார் வீட்டுக்கு போவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2002 மற்றும் 2005 இந்த வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ள இருக்கிறாங்களே அவங்க வீட்டுக்கு மட்டும்தான் போவாங்க. அங்கே போய் அந்த இஎஃப் ஃபார்ம்ங்கிற எனுமரேஷன் ஃபார்மை கொடுப்பாங்க. ஸோ அந்த வீட்டில் இருக்கிறவங்களோட வாக்காளர் பேரை கேட்டு விவரங்களை கேட்டு எனுமரேஷன் ஃபார்மில் ரெண்டு ஃபார்மை கொடுப்பாங்க. ஒன்று வந்து அவங்க ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரியும், இன்னொன்று வந்து அவங்க ரீசன்ட் ஃபோட்டோகிராஃபை பேஸ்ட் பண்ணி கொடுக்குற மாதிரியும் ரெண்டு ஃபார்மை கொடுத்துட்டு வருவாங்க. ஒருவேளை 2002 2005 அவங்க பேரோ இல்லை அவங்களுடைய அப்பா அம்மா பேரோ இல்லை தாத்தா பாட்டி பேரோ இல்லை அப்படின்னா அவங்கனால அவங்களுடைய வாக்கை கிளைம் பண்ண முடியாது. அவங்க எப்போ கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வரவு வாக்காளர் பட்டியல் வந்து டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரல ஒரு கேப் கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து அவங்களுடைய ஓட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன அந்த 12 டாக்குமெண்ட்டும் அந்த 12 டாக்குமெண்ட்ல டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் கொடுத்து அவங்களுடைய நேமை வந்து புதுசாக வர ஓட்டர் லிஸ்ட்டில் பதிவு பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து பிப்ரவரி மாதம் 2026 வாக்காளர் பட்டியல் ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களுடைய பேர் வரும். இப்போ நாம பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பேரோ இல்லை நம்மளுடைய அப்பா அம்மா பேரோ இல்லை தாத்தா பாட்டி பேரோ வந்து 2002 2005 வாக்காளர் பட்டியலில் பேர் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அதை எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வெப்சைட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல்னு இருக்குது. அதில் search by name or search by EPIC number கொடுத்துக்குங்க. Search by name போனீங்க அப்படின்னா பேர் போட்டு வந்ததுன்னா வரதே இல்லை. ஆனால் சர்ச் பை எபிக் நம்பர்னு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வருது. அதனால உங்களுக்கு அந்த 2002 to 2005 வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேரோ இல்லை உங்கள் அப்பா அம்மா பேரோ இருக்கா அப்படின்னா அந்த எபிக் நம்பர் ஓட்டர் ஐடியில் அந்த நம்பர் இருக்கு. எஃப்ல ஆரம்பிக்கிற மாதிரியும் இசட்ல ஆரம்பிக்கிற மாதிரியும் சில பேர்த்துக்கு வந்து இல ஆரம்பிக்கிற மாதிரியும் அந்த ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கு. அந்த நம்பரை எடுத்து நீங்க enter your EPIC number /SIR or enter your current EPIC number as on 1/7/2025 இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று கொடுத்து உங்களுடைய பேர் வந்துச்சு அப்படின்னாவே அவங்க வந்து அதாவது பிஎல்ஓ வீடு வீடாக வருவாங்கன்னு சொன்னால அந்த பிஎல்ஓ வந்து உங்களுக்கு எனிமரேஷன் ஃபார்ம் கொடுத்து உங்களுடைய டேட்டாஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கிராஸ் வெரிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்கான வெப்சைட் தான் பார்த்தீங்க அப்படின்னா voters.eci.gov.in இருக்கு. ஸோ இதில் கண்டிப்பாக நீங்கள் லாகின் பண்ணிக்கிங்க. ஸோ லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான டேட்டாஸ் வந்து நிறையா நீங்கள் பார்க்கலாம். ஸோ லாகினோ சைனப்போ நீங்கள் பண்ணி ஃபஸ்ட்டு சைனப் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய டேட்டாஸ் நீங்கள் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த டைமில் உங்கள் வீட்டுக்கு பிஎல்ஓ வருவாங்க அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா புக்கை கால் வித் பிஎல்ஓன்னு இருக்கு பாருங்க. இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்கள் கன்வீனியன்ட் டைமுக்கு பிஎல்ஓ கிட்ட டைம் புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இது நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 ஒரு மாதம் ஃபுல்லாக நடக்கிறதுனால ஆல்மோஸ்ட் ஒரு 3 டைம் வந்து பிஎல்ஓ வந்து உங்கள் வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எல்லா டைமும் நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும்னா இருக்காது. ஸோ அப்போது நீங்கள் பிஎல்ஓக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த டைமில் நான் இங்கே இருப்பேங்க, நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம். இப்போ நான் 2002 2005 என்னுடைய வாக்கை வந்து குறிப்பிட்ட வாக்குச்சாவடியில் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு இங்கே search your name in last SIRனு இருக்கு பாருங்க. அதில் போய் நம்மளுடைய தமிழ்நாடு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டு வியூ அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அது enrolls.tn.gov.in அப்படிங்கிற இன்னொரு வெப்சைட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்குது. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனில் பார்த்தீங்கன்னா search by name and search by EPIC நம்பர்னு இருக்குது. இந்த search by name and search by EPIC நம்பரில் எபிக் நம்பரை டைப் பண்ணி எதர் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து 2002 2005 வாக்காளர் நிதில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ இருக்கிற அந்த எபிக் நம்பரை டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தகவல் வரும். அதே மாதிரி அதில் வரலைனாலும் இதில் கொடுத்துட்டு இந்த வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கான தகவல் வரும். ஸோ இப்படி தகவல் கண்டிப்பாக இருந்துச்சு, உங்களுடையதோ இல்லை உங்கள் அப்பா அம்மாதோ இல்லை தாத்தா பாட்டிதோ யாரோ ஒருத்தர் உங்கள் ஃபேமிலியில் இருந்துச்சு அப்படின்னாவே உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக அவங்க வருவாங்க. வந்துட்டு நீங்கள் புதுசாக 18 வயசுக்கு மேலே ஆயிருக்கிறீங்க, புதுசாக உங்களுக்கு வாக்காளர் சேர்த்தோணும்னாலும் உங்கள் தகவலை வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் ஏதாச்சும் கரெக்ஷன் டேட் ஆஃப் பர்த்லையோ இல்லை நேம்லையோ இல்லை அட்ரஸ்லையோ சின்ன கரெக்ஷன் அந்த வாக்குச்சாவடிக்குள்ளே ஏதாச்சும் சின்ன கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா பண்ணிக்கலாம். யாராவது இருக்காது அப்படின்னா நீங்கள் ஓட்டர் ஐடியை வேறு அட்ரஸுக்கு சேஞ்ச் பண்ணிட்டு போயிருந்தீங்கனால், இல்லை இறந்தவர்களோட ஐடியோ இல்லை வந்து ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகி வந்திருக்கலாம். ஒரு வாக்குச்சாவடியிலேயே உங்களுக்கு பேர் வந்து ரெண்டு பக்கம் வந்து ரிப்பீட் ஆகி வந்திருக்கலாம். உங்களுக்கு ரெண்டு இடத்துல ஓட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சிக்கலான பிரச்சனைகள் வந்து உங்களுடைய பேர் வந்து ஏதோ ஒரு இடத்துல நீக்கிறதுக்காக ரெண்டு இடத்துலையுமே நீக்கி வச்சிருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் சேர்க்கறதுக்கு அந்த 12 ஃபார்மை கொடுக்குற மாதிரி வரும். அந்த 12 ஃபார்மில் ஏதோ ஒரு ஃபார்ம் கொடுக்குற மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு ஓட்டு மட்டும் எடுத்துட்டு மற்ற இடத்துல ஓட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுற மாதிரியும் வரும். ஸோ இது எல்லாமே பிஎல்ஓ தான் டிசைட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. பிஎல்ஓ கூட பர்டிகுலர் ஒரு 10 அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் கொடுத்து அவங்களுடைய அரசியல் கட்சியோட ஏஜென்ட்ஸ்கள் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவங்கள வந்து பிடிஓ அப்படிங்கிறவங்க, பிஎல்டி பூத் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அரசியல் கட்சி சார்பாக வருவாங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு 10 ஃபார்மை கொடுப்பாங்க. புது வாக்காளர்களை சேர்த்துறதுக்காகவும் முகவரி மாற்றுறதுக்காகவும் புது 10 ஃபார்மை வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே எஸ்ஐஆருங்கிறது வந்து 2002 நடந்து 25 வருஷம், ஆல்மோஸ்ட் ஒரு 20 to 21 வருஷம் கழிச்சு மறுபடியும் நடத்துறதுனால எல்லாத்துக்கும் புதிதாக தான் இருக்க போகுது. அதனால எல்லோரும் கேர்ஃபுல்லாக வந்து இதில் உங்கள் ஃபார்மை, உங்களுடைய ஓட்டு வந்து உங்களுடைய வாக்குச்சாவடியில் இருக்குதா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. வரைவு வாக்காளர் வந்து எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 9 வரைவு வாக்காளர் டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் வரப்போகுது. அப்போ கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் தவறு இருந்தாவோ இல்லை உங்கள் பேர் வரல அப்படின்னா ஜனவரி 8 வரலும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஜனவரி 8 ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள உங்கள் பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் வர்றதுக்கான ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. என்னென்ன டாக்குமெண்ட் வேணுங்கிறதையும் பண்ணி கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா பிப்ரவரி முதல் வாரத்தில் வந்து ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டை அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். மேபி அந்த 18 வயசுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி புதுசாக ஒரு ஷீட் கொடுப்பாங்களோ ஒழியோ, இல்லை பெயர் நீக்குதல் அதெல்லாம் பண்ணுவாங்களோ ஒழியோ, பெரிய மாடிஃபிகேஷன் அங்கே நடக்காது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து டிசம்பரில் வரல அப்படின்னா, டிசம்பரில் அந்த வர டிராஃப்ட் லிஸ்ட்டில் வரல அப்படின்னா ஜனவரிக்குள்ளே பதிவு பண்ணி உங்களை ஓட்டர் லிஸ்ட்டை தயாராக வச்சுக்கோங்க. உங்களுடைய ஓட்டை தயாராக வச்சுக்கோங்க. ஸோ ஹோப் இந்த தகவல் ஃபுல்லாகவே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச பதிலை வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் சேனலையும் வச்சிருக்கோம். அதில் சின்ன சின்ன தகவலெல்லாம் போட்டுட்ருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு நம்ம சேனலுக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாயின் பட்டன் கொடுத்து உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை கொடுக்கலாம். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.